வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழைக்காலம் வந்துட்டாவே திடீர்னு வீட்டு பக்கம் தோட்டத்தில் புல்வெளிகளில் உழவுற இந்த மஞ்சள் கருப்பு கலந்த அழகான ஒரு தவளையை பற்றி தான். இது என்ன தவளை? இது விஷமா? ஏன் இவ்வளோ கொழுத்து இருக்குது? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த தவளையோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பெயிண்டட் காளை தவளை. இங்கிலீஷில் இதோட பேரை சொல்ல போனால் இந்தியன் பெயிண்டட் புல்ஃப்ராக்னு வரும். இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, பெயிண்டட் பலூன் ஃப்ராக். இதோட தோற்றம் எப்படி இருக்கும்னா, நம்ம பார்க்கும்போதே ஓ என்னடா இது இவ்வளோ குட்டையாக கொழுத்திருக்கே அப்படின்னு தோணும். மஞ்சள் நிற உடம்பு, மேலே கருப்பு மற்றும் பழுப்பு புள்ளிகள், உடம்பு பலூன் மாதிரி ரவுண்டாக இருக்கும், கால்கள் சின்னதாக இருக்கும். இதனால தான் இதுக்கு பெயிண்டட் பலூன் ஃப்ராக்னு பேர் வந்துச்சு. இதை எப்போ எங்கே பார்க்கலாம்னா, இந்த தவளை பெரும்பாலும் மழைக்காலத்தில் தான் வெளியே வரும். இரவு நேரத்தில் தான் அதிகம் நடமாடும். தோட்டம், புல்வெளி, வீட்டு சுற்றுப்புறம், சில நேரம் வீட்டுக்குள்ளே கூட வந்துடும். பகல் நேரம் முழுக்க மண்ணுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். இதை தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் ஸ்ரீலங்காவை தாயகமாக கொண்ட ஒரு உயிரினம். இந்த தவளை என்னென்னதெல்லாம் சாப்பிடும்னா, எறும்புகள், கரப்பாம்பூச்சிகள், கொசுக்கள், சிறிய சிறிய பூச்சிகள் மற்றும் சிறிய சிறிய புழுக்கள். அதனால் இது நமக்கு ரொம்ப பயனுள்ள தவளை. இயற்கையான பெஸ்ட் கண்ட்ரோல்னு கூட சொல்லலாம். இது விஷமாக பயப்படுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது விஷம் இல்லை, மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் இதை நம்ம கையில் பிடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதை இயற்கையிலேயே விட்டுறது தான் நல்லது. நண்பர்களே, இந்த இந்தியன் பெயிண்டட் காளை தவளை அழகானது மட்டும் இல்லை, நமக்கு பயனுள்ள ஒரு இனமும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.